வணக்கம் இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்துட்டிங்கன்னா விஎஸ்டி மிச்சிபிஷி கம்பெனி தயாரிப்பான சக்தி விடி இரநூத்தி இருபத்தி நாலு வண்டிங்கிற ஒரு இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது மினி டிராக்டரோடு சேர்ந்து விஎஸ்டி கம்பெனி தயாரிப்பு கீர் ட்ரைவ் எல் பிளேட் சேர்ந்து தான் விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதுக்கு முன்பு நம்மளோட அக்ரி ஆட்டோ இண்டியா சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வண்டியோட மாடல் ஆஃப் தி இயர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு ஹெச்பி உங்களுக்கு வாழைக்காடு போன்ற தோப்புலெலாம் ஓட்டுறதுக்கு ஒரு சிறந்த வண்டி டேர்னிங் ரேடிஸ் குறைவாக இருக்கும் வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் ஆறுநூறு மணி நேரம் ஓடிருக்கு இந்த மினி ட்ராக்டர் பொறுத்தளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி குறைவான நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதத்துக்கு பக்கமாக உள்ளது இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின் கியர் மற்றும் க்ரௌன் தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டரோடு சேர்த்து விஎஸ்டி கம்பெனி தயாரிப்பு கீர் டிரைவ் எல் பிளேடு ரோட்டவேட்டர் சேர்ந்து தான் சொல்லியிருக்கிறாங்க ரோட்டவேட்டர் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டி இருக்கக்கூடிய ஏரியா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ளது இந்த விஎஸ்டி இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டர் மற்றும் விஎஸ்டி தயாரிப்பு கீர் டிரைவ் ரொட்டவேட்டர் ரெண்டு சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை மூணு லட்சத்து அறுபதாயிரா கேட்குறாங்க நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம் இந்த விலை ஃபிக்ஸு ப்ரைஸ் கிடையாது ஏன்னா குறைவா நேரம் தான் ஓடி வண்டிக்கு இந்த டிராக்டர் வாங்க விருப்பம் உள்ள ஒரு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக்கொள்ளவும் இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சு கொள்ள தொடர்ந்து அக்ரி ஆட்ரோண்டியா சேனலில் பாருங்கள் புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்